மக்கள் கல்வி கூட்டு இயக்கத்தை ஒருங்கிணைக்கும் ஒருங்கிணைப்பாளர்கள், ஆதரவாளர்கள் மற்றும் இங்கு முக்கிய பங்காற்றி வரும் மாணவ அமைப்புகளின் முன்னணி தோழர்கள் மற்றும் ஆதரவாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய புரட்சிகரமான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சற்று எனக்கு முன்பு பேசிய தலைப்புகளில் பேசிய மாணவர் அமைப்புகளின் தலைவர்கள் அனைவரும் மிகவும் தெளிவாகவும் காரசாரமாகவும் மிக முக்கியமான விஷயங்களை நம்மிடையே தந்து சென்றிருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து என்னுடைய தலைப்பு கல்விக்கூடங்களில் நடைபெறும் கட்டண கொள்ளையும் அதற்கு அதை தடுப்பதற்கான வழிமுறை. எனக்கு வந்து பேசுறதுக்கு முன்னாடி ஒரு பயம் இருந்தது. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, உணவு இடைவேளைக்கு முன்னாடியே எனக்கு ஏதோ வாய்ப்பு கொடுத்துருவாங்களோ அப்படின்னு கொஞ்சம் பயந்துட்டு இருந்தேன். எல்லாரும் ஒரு ஒரு கடும் கோபத்தோடையே பார்த்துட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து உணவு இடைவேளைக்கு அப்புறம் வந்து வாய்ப்பு கொடுத்தா பரவாயில்ல மாதிரி நினைச்சிட்டு இருந்தேன். பரவாயில்ல, நம்முடைய பெருமைக்குரிய மதிப்புமிக்க பேராசிரியர்கள் உணவு இடைவேளை சரியான நேரத்தில் நம்மளுக்கு கொடுத்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணத்தில வந்து உங்ககிட்ட பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்குது. இது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, கட்டண கொள்ளை அப்படிங்கிறது தோழர்கள் எல்லாம் சில முக்கிய விஷயங்களை சொன்ன போல, கல்விக்கு வந்து உணவு அது அத்தியாவசிய, ஒரு மனிதனுடைய அத்தியாவசிய தேவைகள் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா உணவு, உடை, இருப்பிடம், இதுதான் வந்து அத்தியாவசிய தேவைகளா இருக்கு. அந்த அத்தியாவசிய தேவைகளுக்காக மனிதன் வந்து தன்னுடைய உழைப்பை செலுத்தி தனக்காகவும் தன்னுடைய குடும்பத்திற்காகவும் உழைக்கிறார். ஆனா வந்து கல்வி, மருத்துவம் அப்படின்னா ஒரு நாட்டினுடைய உண்மையான வளர்ச்சி எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த நாட்டினுடைய கல்வியை பொறுத்து அமைகிறது அப்படின்னு நம்முடைய ஆய்வாளர்கள், அறிவாளர்கள் எல்லாம் வந்து சொல்றாங்க. அந்த கல்வி எப்படி இருக்கணும் அப்படின்னா அந்த நாடு அந்த கல்வியை வந்து இலவசமாக கொடுக்க வேண்டும், மருத்துவத்தை இலவசமாக கொடுக்க வேண்டும் என்றுதான் இருக்கிறது. நம்முடைய ஆளும் அரசாங்கங்கள் எல்லாம் இந்த நம்முடைய நாட்டை வல்லரசாக மாற்றி காட்டியே தீர்வோம் என்று தொடர்ந்து அறைகூவல் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் பார்த்தீர்கள் என்று சொன்னால் கல்வி தொடர்ந்து வியாபாரம் ஆகுவது மட்டுமல்லாமல் தொடர்ந்து விற்பனை பொருளாக மாறிக்கொண்டிருக்கிறது. கல்வி சாமானிய மக்கள் கற்க முடியுமா என்றால் மிகப்பெரிய கேள்விக்குள்ள கேள்விக்குறியாக மாறிக்கொண்டிருக்கிறது. நம்முடைய மாணவர் அமைப்புகள் எல்லாம் தொடர்ந்து இதற்கான விழிப்புணர்வையும் பேச்சுக்களையும் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனாலும் கூட இந்த கட்டணம் என்பது நீங்கள் வந்து ஒரு சில நாடுகள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. வந்து கல்வி அப்படிங்கிறது ஒரு ஒரு குழந்தை இந்த மண்ணிலே பிறந்து வளர்ந்து ஒரு தொழிலை, ஒரு வேலையை, ஒரு வேலைக்கு போகிற வரைக்கும் அந்த கல்வியை வந்து கொடுக்க வேண்டியது அரசின் முக்கியமான கடமையாக இருக்கும். இப்போ கியூபா நாடுகளில் கூட நாம் படிச்சிருப்போம், ஒரு குழந்தை வந்து பிறந்த பிறகு அதனுடைய அனைத்து விதமான செலவுகளும் அரசே ஏற்றுக்கொள்ளும் கொள்ள கொள்ளும். அங்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்து கல்வியினுடைய சதவீதம், அதாவது படித்தவர்களுடைய சதவீதம் மிகவும் அதிகமாக இருக்கும். முக்கியமாக அரசு உதவி பெறும் கல்லூரிகள் மற்றும் தனியார் கல்லூரிகள் அனைத்திலுமே இரண்டு விதிகளின்படிதான் ஒவ்வொரு கல்லூரிகளும் செயல்பட வேண்டும் என்பது விதி. முதல் விதி என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறின் படி ஒழுங்காற்று சட்டம் மற்றும் மாணவர் சேர்க்கையில் கட்டாய நன்கொடை தடுப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு விதிகளின்படிதான் ஒவ்வொரு கல்லூரியும் நட வந்து இயங்க வேண்டும் என்பது விதி. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கட்டணம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுக்கு முன்பாக இங்கு படித்திருக்கும் நிறைய மாணவர்கள், அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கெல்லாம் தெரியும், நாமெல்லாம் எந்த கட்டணமும் செலுத்தியதில்லை. ஆனால் தற்போது கட்டணம் இல்லாத தனியார் கல்லூரிகளை பார்க்கவே முடியாது. இப்போது tholar கதிரவன் அவர்கள் ஒரு கட்டுரையை கொடுத்திருந்தார். அதில் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ஐந்து விதமான வங்கிகளிலிருந்து அந்த ரசீது கொடுக்கிறது. கட்டணம் என்பது ஒவ்வொரு கல்வியில் கல்லூரியிலும் ஒரு கட்டண நிர்ணய குழு என்று ஒன்று உள்ளது. அது யாருக்குமே இது வரைக்கும் மேக்சிமம் தெரியுமா என்னன்னு தெரியல. கட்டய கட்டண நிர்ணய குழு, அதாவது அரசு அந்த பள்ளிக்கு மாணவர்களிடம் எவ்வளவு பணம் வசூலிக்க வேண்டும், எவ்வளவு கட்டணம் நிர்ணயிக்க வேண்டும் என்று அந்த நிர்ணய குழு தான் நிர்ணயம் செய்ய வேண்டும். அந்த நிர்ணய குழு கல்லூரிகளிலே, தனியார் பல்லூரி, அரசு உதவி பெறும் கல்லூரிகள் பல்லூரி பள்ளிகளிலே இயங்குகிறதா, சரியாக இயங்குகிறதா என்றால் கேள்விக்குறியாக இருக்கிறது. இதில் பெற்றோர் ஆசிரியர்களும் எங்கிருந்து வந்தார்கள் என்றெல்லாம் தெரியாது. அதாவது தணிக்கை என்று சொல்வது நேரடியாக பள்ளியில் கல்லூரியில் நடைபெறும் கட்டணம் வசூலிக்கும் விவரங்களை தணிக்கை குழுவில் வந்து சரியாக சமைக்கப்படும் சமைக்க சமர்ப்பிக்கப்படுகிறதா என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. எனவே ஒவ்வொரு கல்லூரிகளிலும் மாணவர் அமைப்பு என்பது முக்கியமானதாக இருக்க வேண்டும். இந்த ஒரு கல்லூரியிலே அரசு உதவி பெறும் கல்லூரியாக இருந்தாலும் தனியார் கல்லூரிகளாக இருந்தாலும் அரசின் அரசு விதிகளின்படி அந்த கல்லூரி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதா, அரசு கட்டண நிர்ணய குழு படி அந்த கல்லூரி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதா என்றெல்லாம் மாணவர் அமைப்பாகிய நாம் தான் கேள்வி கேட்க முடியும். அங்குள்ள ஆசிரியர்களோ மற்ற அமைப்பினுடைய அதாவது ஆசிரியர் குழுவில் உள்ளவர்களோ யாரும் கேட்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதா இல்லையா என்று நமக்கு தெரியாது. மாணவர் அமைப்புகள் கண்டிப்பாக நாம் கேட்பதற்கு எல்லா உரிமைகளும் நமக்கு இருக்கிறது. அதே போல பார்த்தீர்கள் என்று சொன்னால், கட்டண கொள்ளை என்று ஏன் சொல்லுகிறோம் என்றால், கல்விக்கான கட்டணம் என்பதே அரசு வாங்கக்கூடாது. ஒவ்வொரு குழந்தைக்கும் அரசு இலவச கல்வியை கொடுக்க வேண்டும் என்பது அரசின் முக்கிய கடமையாக இருக்கிறது. அதை தாண்டி ஒரு குழந்தைகளிடம் ஒரு கட்டணம் வசூலித்தாலும் அது குறைவாக இருந்தாலும் நிறைவாக இருந்தாலும் அது கட்டண கொள்ளை என்று நாம் கூறுகிறோம். அந்த கட்டண கொள்ளையை, கட்டணத்தை வசூலிப்பதை தொடர்ந்து நம்முடைய அகில இந்திய மாணவர் கழகம் மதுரை மாவட்டங்களிலே பல்வேறு மாவ கல்லூரிகளிலே இந்தியா முழுக்க பல்வேறு போராட்டங்களை நடத்திருக்கிறோம். குறிப்பாக சில முக்கிய கல்லூரிகளிலே எஸ் வி என் நாடார் கலைக்கல்லூரி, அமெரிக்கன் கல்லூரி, மதுரை காமராஜர் கல்லூரி என சில முக்கிய கல்லூரிகளிலே கட்டண கொள்ளைக்கு எதிரான போராட்டங்களை நம்முடைய அகில இந்திய மாணவர் கழகம் நிகழ்த்தியிருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் கட்டண கொள்ளையிலே மிக முக்கியமான பிரச்சனை கொரோனா காலத்தில் கொரோனா காலத்தில் இரண்டாயிரத்தி இருபதுல பார்த்தீங்க அப்படின்னா மாணவர்கள் எல்லாம், அதாவது இந்த ஒரு இரண்டு கா வருடங்கள் வந்து மாணவர்கள் யாரும் வந்து இதுக்கு போக முடியாது. லாக்டவுன்ல வந்து காலை கல்லூரிக்கு போக முடியாம பள்ளிகளுக்கு போக முடியாம இருந்தாங்க. அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கொரோனா லாக்டவுன் முடிஞ்சு ரிலீஸ் ஆன உடனேயுமே மாணவர்கள் திரும்ப கல்லூரிக்கும் பள்ளிக்கும் போறப்போ மறுபடியும் கட்டணத்தை கேட்டுட்டு இருந்தாங்க. நிறைய கல்லூரிகள் பள்ளி பள்ளிகள்ல நீங்க வந்து கட்டணத்தை கொடுத்தாதான் உங்களுக்கு டிசியை கொடுப்போம். மாணவனே படிக்கல, அது வேற விஷயம். பள்ளியில கல்லூரிக்கு போகவே இல்லை ரெண்டு வருஷம். ஆனா வந்து கட்டணத்தை நீங்க கொடுத்தாதான் நாங்க டிசி கொடுப்போம் அப்படின்னு நெருக்கடி கொடுக்குறாங்க மாணவர்கள். அது மாதிரி சில மாணவர்கள்லாம் வந்து நம்முடைய அமைப்புகளை தேடி வந்திருக்காங்க. ஆஹ் அதற்கு அதற்கு நாம போய் அவங்க கிட்ட முறையிட்டு மாணவர்கள் கல்லூரிக்கு வராம நீங்க எப்படி கேட்பீங்கன்னு சொல்லி கட்டணம் இல்லாத டிசி வந்து நம்ம நிறைய வாங்கி கொடுத்தோம். அதுபோல மாணவர்கள் படிக்கிறார்களோ இல்லையோ, மாணவர்கள் கல்வியினை சரியாக பெறுகிறார்களோ இல்லையோ, பள்ளிகளும் தனியார் பள்ளிகளும் அரசு உதவி பெறும் பள்ளிகளும் கல்லூரிகளும் கட்டணத்தை வசூப்படு வசூலிப்பதில் குறியாக இருக்கிறார்கள். அதுதான் உண்மை. எனவே கல்வி நமக்கு இலவசமாக மட்டுமல்லாமல் தரமாக கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் கட்டணத்தை இலவசமான கல்வி கல்வியை தர வேண்டும் என்பதில் நாம் உறுதியாக போராட வேண்டும். அது மட்டுமல்லாமல் தொடர்ந்து இந்த தலைப்புகளிலே வெவ்வேறு தலைப்புகளிலே தோழர்கள் மிகவும் சிறப்பாக பேசியிருக்கிறார்கள். நீட் தேர்வு, தேசிய கல்விக் கொள்கை, மேலும் தேசிய தேர்வு முகமை என்டிஏ நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி என்பவை பற்றியும், கல்விக்கூடங்களில் மாணவிகள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளை பற்றியும் கனிமொழி அவர்கள் மிகவும் சிறப்பாக பெண்களுக்கான பெண் மாணவிகள் பள்ளிகளிலே கல்லூரிகளிலே சந்திக்கும் முக்கியமான பாலியல் பிரச்சனைகளை பற்றி அழகாக பேசினார். ஒரு கவிஞர் சொல்கிறார்கள் பெண்ணை பற்றி, பெண்ணாக பிறந்திட பெருந்தவம் செய்திடல் வேண்டும் என்று. பெண் வந்து வாழ்க்கையில வந்து ஒரு தாயாக, மகளாக, மனைவியாக அனைத்து சூழ்நிலைகளிலும் நம்மோடு பயணிக்கிறார்கள். அந்த உணர்வு ஒவ்வொரு மனிதனிடம் இருக்கும் பொழுது இந்த நாடு மட்டுமல்லாமல் இந்த அனைத்து விதமான துறைகளிலும் நாம் சிறந்து வருவோம் என்பதை மிகவும் யதார்த்தமாக அவர்கள் எடுத்துரைத்தார்கள். எனவே இந்த நம் முன் கல்வி சம்பந்தமான பிரச்சனைகள், அதற்கான தீர்வுகளை மேற்கொள்ள நாம் மாணவர் அமைப்புகள் அனைவரும் ஒன்றாக ஒரே பலத்துடன் நம்முடைய பேராசிரியர்களுடைய ஆலோசனையின்படி அவர்களிடம் பல தெளிவுகளை பெற்று தொடர்ந்து நாம் முன்னேறி செல்ல வேண்டும் என்று கூறிக்கொள்கிறேன். அதே போல மேன்மேலும் சில விஷயங்களை மாணவர் விஷயங்களில் எழுதுவது, படிப்பது, மேலும் பல விஷயங்களை கற்றுக்கொள்வதிலே முனைப்போடு செயல்பட்டு நாம் தொடர்ந்து நம்முடைய போராட்டங்களை முன்னெடுத்துச் செல்வோம் என்று கூறிக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். இன்குலாப்.